ஆனாலும் கான்ஷியஸாக இருக்கிறது நல்லது. லேசாக சளி தொல்லை, ரொம்ப ஏதாவது மூச்சு திணறல் அந்த மாதிரிலாம் இருந்தால் அதை அசட்டையாக எடுத்துக்கொள்ளாமல் உடனடியாக மருத்துவரை போய் பார்த்துருங்க. பார்த்து என்ன டெஸ்ட் எடுக்கணுமோ, வேக்சின் போட்டிருந்தாலும் சரி, நானும் இப்போ 2 வேக்சின் போட்டிருக்கேன், 2 டோஸ் வேக்சினும் நானும் போட்டிருக்கேன். இருந்தாலும் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் ஒரு உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. ஏன்னா நமக்கு அந்த தொற்று வந்திருக்கா இல்லையானே நமக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து அந்த தொற்று நோய் தொற்றை கொடுத்து இருந்தாலும் எந்த இடத்துல பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கேன்சர் பேஷண்ட்டுக்கும் இந்த வேரியண்ட் வந்து வேகமாக பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது எல்லாமே மருத்துவத்துறையிலேருந்து அந்த இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொடுத்துருக்க ரிப்போர்ட்ல இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். புதுசாக நானாக ஏதாச்சும் கற்பனை பண்ணிட்டு வந்து சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த வேரியண்ட் வந்து முதல் covid அந்த கொரோனா 19 வந்து அப்படின்னு ஒரு வேர்ஷன் வந்து பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இப்போ இருக்கிற வேரியன்ட்ஸ் வந்து கொஞ்சம் சக்தி குறைஞ்ச வைரஸ் தான், அதை நம்ம குணப்படுத்திடலாம் அப்படின்னு.